बढ़िया बढ़िया पैसा था।
ம்
अच्छा ड्राइविंग रहा मैं।
ம் தமிழ் தெரியுமா? தெரியாது.
फिर
தெரியுமா? என்ன பேசுங்க தமிழில். ஸ்லோவாக போகணும். ரெட் லைட் இப்போ தான் போடுறோம். ஸ்லோவாக போனீங்கன்னா இப்போ அந்த ரெட் லைட்டை கேட்ச் பண்ணலாம். க்ரீன் லைட்டை நம்ம மெதுவாக போய்.
கரெக்டாக வண்டி ஓடணும்.
ம்
சிக்னல் வந்து கரெக்டாக கிளச் பண்ணணும், கிளச் பண்ணணும், பிரேக் பண்ணணும்.
ஆ கரெக்டாக சிக்னலில் வரும்போது கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணணும்.
ஆ ஆ
ஓகே. ஆனால் ரைட் நிறைய டிராஃபிக் இருக்குது ரைட்டில். அப்போ இதில் பிரேக் பண்ணுங்கள். சைக்கிளுக்கு பேக் பிரேக் லைட்டாக பண்ணுங்கள். பண்ணிட்டீங்களா? கொஞ்சம் ஆ
ரிட்டர்ன் பண்ண ரிட்டர்ன் பண்ணல கிளச் பார்க்கணும், இங்கே பார்க்கணும்.
ரைட்டும் லெஃப்ட்டும் பார்க்கணும் you turn பண்ணும்போது. ஓகே. டிராஃபிக் ஃப்ரண்ட்டில் டிராஃபிக் ஆச்சுன்னா கொஞ்சம் டிராஃபிக்கை செக் பண்ணணும். சைடு மே ஜாவ், சைடு மே ஜாவ். யூ டர்னுக்கு you turn பண்ணல, எங்கே போகிறீங்க? ஆ யூ டர்னுக்கு சைடில் போகணும். நான் ஸ்ட்ரைட்டாக சொல்லலை.
நார்மலாக பிரேக் பண்ணணும், கியர் சேஞ்ச் பண்ணணும், கிளச் பண்ணணும், கிளச் போகணும்.
ம் சரி, ஓகே ஓகே சரி. இதோட சீட் ஆகிக்கிறீங்க லைட்டாக. உங்கள் சீட்டு தான் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ண. ஓகேவா?
ம்
ஃபஸ்ட்டு கீரு நார்மலாக நீங்கள் ஓட்டுற மாதிரி ஓட்டுங்க, புரியுதுங்களா?
ம்
இண்டிகேட்டர் பந்த் கரும். ரைட்டில் பாருங்கள். மெதுவாக சைக்கிள் வருதா பேக்கில்? ஆ லெஃப்ட்லேயே போங்க கொஞ்சம். செகண்ட் கியர் வரைக்கும் செகண்ட் லெஃப்ட்லேயே போகணும். பேர் என்ன?
ம் மனோஜ் மனோஜ்.
ஆ மனோஜ். ஆ லெஃப்ட்லேயே வந்து நெக்ஸ்ட்டு அவர் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓட்டினார்ல, இவர் வந்து கொஞ்சம் ஃபேமிலி மேனாக ஓட்டுவார். ஃபேமிலி மேன் எப்படி ஓட்டுவார்? நார்மலாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக நார்மலாக ஓட்டுவார்ல, அந்த மாதிரி ஓட்டுவார். அது ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் இந்த மாதிரி தான் ஓட்டணும். ஓட்டினா தான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் ட்ரெயின் ஆகும்போது பெட்டராக கிடைக்கும் கொஞ்சம் ஸ்பீடு. ரைட்டில் மாறுங்க. இண்டிகேட்டர் போட்டு லைட்டாக பிரேக் அண்ட் கிளச்சு ஆட்டோக்கு முன்னாடியே சேஞ்ச் பண்ணணும். பிரேக் அண்ட் கிளச் வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே சேஞ்ச் பண்ணுங்கள் லைனை. அவ்வளோதான். மூவ் பண்ணு. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணு. ஸ்லோவாக போகணும். ரெட் லைட் இப்போ தான் போடலாம். ஸ்லோவாக போனீங்கன்னா இப்போ அந்த ரெட் லைட்டை கேட்ச் பண்ணலாம். க்ரீன் லைட்டை நம்ம மெதுவாக போனீங்கன்னா ஸ்லோவாக லைட்டாக பிரேக் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆ ஓகேவா? ஆ ஓகே, ரிமூவ் பண்ணு. பிரேக் யூஸ் பண்ணும்போது லைட்டாக கிளச் யூஸ் பண்ணலாம். ஃபுல்லாக யூஸ் பண்ண அவசியம் இல்லை. கியர் சேஞ்ச் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம ஃபுல்லாக யூஸ் பண்ண போகிறோம். அது ஒரு கம்ஃபர்டபுளுக்கு தான்.
ஆ
சில பேர் கிளச்சை யூஸ் பண்ணாமல் பிரேக் அடிப்பாங்க. அது வந்து நம்ம டிரைவர் ப்ராக்டிஸ் இருக்குவாங்க. டிரைவர்லாம் ஓட்டுறாங்கல்ல, அவங்க வந்து கரெக்டாக தெரியும் அவங்களுக்கு.
ம்
இந்த இடத்துல பிரேக் போட்டு லைட்டாக அப்படி லூஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. பிகினர் ஆக முடியாது. இப்போ நெக்ஸ்ட்டு தேர்ட் கியரா ஆனால் ரைட் நிறைய டிராஃபிக் இருக்குது ரைட்டில்.
ம்.
அப்போ இதில் பிரேக் பண்ணுங்கள். சைக்கிளுக்கு பேக் பிரேக் லைட்டாக பண்ணுங்கள். பண்ணிட்டீங்களா? அப்படியே செகண்ட் கியரு ஆ வெயிட் பண்ணுங்க. ஏன்னா அங்கே ரைட்டில் டிராஃபிக் இருக்குது. இங்கே நம்ம பிரேக் பண்ணாமல் போனால் வச்சுக்கோங்க, ரைட்டில் தான் ஏறணும். லெஃப்ட்டில் உள்ள சைக்கிள் திடீர்னு ரைட்டில் வரும். அப்போ நமக்கு தான் டேஞ்சர். போயிடுங்க. தமிழ் புரியுதா?
ஆ, புரியுது.
ஆ புரியலன்னா சொல்லுங்கள்.
புரியுது.
நெக்ஸ்ட்டு தேர்டு கியர் கொஞ்சம் சைக்கிள் செக் பண்ணுங்க. தேர்டு கியர் ரைட்டில் மாறிக்க. ரைட்டில் கேப் இருக்குல்ல, அந்த கேப்பை ஃபில் பண்ணோன்னா மாறிக்கலாம்.
ம்.
நீங்கள் அப்படி மாறிடுங்க. மாறிட்டு போயிட்டே இருங்க. ஸ்பீடு போயிட்டே இருங்க. ரெட் லைட் போடுறேன்னா அப்போ பிரேக்கை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிவிட்டு கிளச்சை ஸ்லோவாக டவுன் பண்ணி கரெக்டாக லைனில் ஏதாவது ஒரு லைன் லெஃப்ட் லைன்லேயே நிப்பாட்டுங்க. இந்த லைன்லேயே நிப்பாட்டுங்க. அப்படியே டவுன் பண்ணுங்க செகண்ட் கியர். அப்படியே ஃபஸ்ட்டு கியர். பிரேக்கை கொஞ்சம் புஷ் பண்ணுங்க அப்படியே லைட்டாக லைட்டாக. ஆ ஆ அவ்வளோ ஓகேவா? இப்போ ரெடியாக இருங்க. நம்பர் ஃபோர் வரும்போது ஹார்ன் அடிங்க லைட்டாக. ஆ லைட்டாக கிளச்சை லைட்டாக ஹார்ன் அடிங்க. கிளச்சை கரெக்டாக பாயிண்டில் வைங்க. பாயிண்ட் தெரியல உங்களுக்கு?
ம்.
ஓகேவா? இதுதான் பாயிண்ட்டு. அவ்வளோதான். ஆக்சிலேட்டர் ஃபாஸ்ட்டாக போய்டும். போய்டுங்க ஃபாஸ்ட்டாக. செகண்ட் சேஞ்ச் பண்ணுங்கள். ரெட் லைட் போட்டோம். கொஞ்சம் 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 பிரேக்கு கிளச்சு போயிடுங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் ஸ்லோவாக. எமர்ஜென்சின்னா பிரேக்கு தான் ஃபஸ்ட்டு, செகண்ட் ஹாஃப் தான் கிளச். புரியுதா?
ஆ, புரியுது.
சீதா ஜா ஃபார்ட்டிக்கு ऊपर ஃபோர்த்துக்கு.
அந்த இடத்துல யூட்டர்ன் பண்ணலாமா சர்க்கிளில்? அப்போ ஃபஸ்ட்டு ஃபோர்த்லேருந்து பிரேக்கு கிளச்சு த்ரீ பேக்கில் செக் பண்ணுங்கள். த்ரீ போடும்போது அப்படியே செகண்ட் போடும்போது பேக்கில் செக் பண்ணுங்க. ஓகேவா? இங்கேயும் செக் பண்ணுங்கள். மிடில் கரெக்டாக எடுங்க பார்ப்போம். டுவெண்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடு தான். ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு கரெக்டாக அந்த சர்க்கிள் ஓரமாக போயிடுங்க. சைடு மே ஜாவ், சைடு மே ஜாவ். யூட்டனுக்கு யூட்டன் பண்ணல, எங்கே போகிறீங்க? ஆ, யூட்டனுக்கு சைடில் போகணும். நான் ஸ்ட்ரைட்டாக சொல்லலை. யூட்டனுக்கு ஃபுல் சைடில் போகணும். ஸ்லோவாக ஸ்லோவாக பைக் வருது பாருங்க. நான் யூட்டன் பண்ண, U turn U turn mirror mirror straight horn. Next fourth ரைட்டில் தான் போகணும். இண்டிகேட்டர் போட்டிங்களா? ரைட்டில் right turn, brake first, second of clutch, three ஃப்ரண்ட்டில் டூ, ஃப்ரண்ட்டில் டூ, டூவில் போய் அங்கே போய் ஸ்டாப் பண்ணுங்கள். கரெக்டாக சிக்ன சிக்னலில் அப்படியே brake stop, first gear, U turn, right right full right, ah left சீதா சீதா இதா லெஃப்ட்டு சொல்லலாம். செகண்ட் பார்க்கணும் சைடில் இதான் வண்டி வருது. த்ரீ கொஞ்சம் டவுனில் போகும்போது பிரேக் லைட்டாக பிரேக்கில் போகணும். டவுனில் போகும்போது வண்டி இங்கே லெஃப்டில் ஸ்டாப், இங்கே ஸ்டாப், நியூட்ரல். டெஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியாச்சா? அப்ளை கருதியா?
हम्म हम्म बढ़िया बढ़िया प्रैक्टिस है।
ஆ ம்
अच्छा ड्राइविंग रही हमने।
ம் தமிழ் தெரியுமா? தெரியாது.
फिर हम्म हम्म கரெக்டாக வண்டி ஓடணும்.
தெரியுமா? என்ன பேசுங்க தமிழில்? ம்
சிக்னல் வந்து கரெக்டாக கிளச் பண்ணணும், கிளச் பண்ணணும், பிரேக் பண்ணணும்.
ஆ கரெக்டாக சிக்னலில் வரும்போது கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணணும்.
ஆ ஆ அப்புறம் ரிட்டர்ன் பண்ணி ரிட்டர்ன் பண்ணல கிளச் பார்க்கணும், இங்கே பார்க்கணும்.
ஓகே, கொஞ்சம் ஆ ரைட்டும் லெஃப்ட்டும் பார்க்கணும் யூடர்ன் பண்ணும்போது.
ஆ ஆ
ஓகே, டிராஃபிக் ஃப்ரண்ட்டில் டிராஃபிக் ஆச்சுன்னா கொஞ்சம் டிராஃபிக்கை செக் பண்ணணும்.
டிராஃபிக் பண்ண வந்து நார்மலாக பிரேக் பண்ணணும், கியர் சேஞ்ச் பண்ணணும், கிளச் பண்ணணும், ஆக்சிலேட்டர் போடணும்.
ம் சரி, ஓகே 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 சரி, ஓகேவா? பர்ஃபெக்டா? எனக்கு குயிக் ஷேரில் அனுப்பிச்சிருங்க. चलो सीधा चलो, फर्स्ट गेट डालो, सीधा चलो।
டெவலப் பண்ண சார், டெவலப் பண்ணீங்க சார்.
ஆ
இந்த செட்டிங்கில் போய்ட்டு.
ஆ குயிக் சார், ஒரு நிமிஷம், குயிக் சார்.
चलो।
ஆ ஆராம்சே.